நான் இன்றைக்கி வந்துட்டு சிறுதானிய கம்பு idli தாங்க பண்ணியிருக்கேன். நல்லா சாஃப்டாக பூ போல் வந்திருக்கு. இது மாதிரி நம்ம idli செய்கிறதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் வந்திருக்குன்னு. வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து கம்பு idli தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் idli அரிசி, கால் டம்ளர் வந்துட்டு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேங்க, வெள்ளை உளுந்து, கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை இப்போ எல்லாமே மூணு ஒன்றா போட்டு ஊற வச்சுடுவோம். நான் வந்து இந்த டம்ளர் தாங்க அளவு எடுத்தேன். எல்லாம் இதே டம்ளர்லேயே நம்ம மெஷர்மெண்ட் பண்ணணும். நான் வந்து கம்பு வந்து க்ளீனாக இருக்குங்க, கல் கில்லு இல்லாமல் தூசி இல்லாமல் குவாலிட்டியானது நான் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அந்த மாதிரி வாங்கினா உங்களுக்கு வந்துட்டு இந்த தூசி கல்லெல்லாம் இருக்காது. இதை விட நீங்கள் கொஞ்சம் கம்மியாக வாங்கினீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ஊற போட்டுக்கலாம். நம்மளுக்கு கம்பு idli சூப்பராக வரும். இப்போ இதெல்லாமே கழுவிட்டு ஊற வச்சிடலாங்க. நம்ம இது ஊற வைக்கிறது வந்துட்டு ஒரு நாலு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கலாம். நான் வந்து இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஒரு நாலு ஹவராவது ஊறணும். அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டர்லையாவது இல்லை மிக்சிலையாவது அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கம்பு உளுந்து அரிசி எல்லாமே ஊறிடுச்சுங்க. நான் நாலு மணி நேரம் ஊற வச்சேன். இப்போ நான் வந்து இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போது கிரைண்டரில் போட போகிறேங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வந்து idli மாவு எந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறோமோ அதே மாதிரி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் அந்த மாவு மாற்றியாச்சுங்க. இப்போது அதுக்கு தேவையான கல்லுப்பு போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு நல்லா நம்ம கலந்து வச்சிடலாம். இது வந்து ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் நம்ம idli ஊற்றி வச்சுப்போம். பாருங்கள், நம்மளுக்கு மாவு வந்து நல்லா புளிச்சு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பொங்கியே இருக்குது. இப்போ நம்ம idli ஊற்றி வச்சிடலாம். நம்ம எப்பயும் போல் idli தட்டில் எண்ணெய் பூசி வச்சுட்டோங்க. இப்போது இதில் மாவு ஊற்றிக்கலாம். நம்ம idli பாத்திரத்தில் எப்பயும் போல் தண்ணி ஊற்றி அது நல்லா சூடானதும் இப்போ நம்ம அதில் idli ஊற்றி வச்சுக்கலாங்க. வேகட்டும்.
idli நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சுங்க. இதில் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். எனக்கு வந்து idli வேகிறதுக்கு வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு.
இந்த கம்பு இட்லியில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதில் வந்து அயன் கே அயன் சத்தும் இருக்குது, கால்சியமும் இருக்குங்க.
நம்மளுக்கு கம்பு idli வந்து ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் வந்திருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து வெங்காய கார chutney தான் நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து நான் முருங்கைக்காய் sambar உம் செஞ்சுருக்கேங்க. அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி சைட் டிஷ் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். chutney, கார chutney, தக்காளி chutney, அந்த மாதிரி எந்த மாதிரி வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் போட்டிருக்கிற அளவுகள்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே நல்லா சாஃப்டாக idli வருங்க. நம்மளுக்கு கம்பு idli வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு உடம்புக்கு அவ்வளவும் நல்லது.